Om Sairam. என் அன்பு குழந்தையே, எத்தனை தடைகள் வந்தாலும் ஒரே ஒரு முறை இதை கேட்டுவிடு. உன் வேண்டுதல் பலித்துவிடும் தங்கமே. சொல்வதை நம்பிக்கையோடு கேட்டு உன் வேண்டுதல் பலிப்பதற்கான அத்தனையையும் பெற்றுவிடு தங்கமே. தங்கமே, அவமானப்பட்டு விட்டாயா? பரவாயில்லை. பெரிய அவமானங்களுக்கு பிறகு ஒன்றும் நடக்காதது போல் இருந்தாலே போதும். நீ சிரித்த முகத்தை ஒரு முகமுடியாக போட்டுக்கொண்டு பட்ட அடிகளை உள்ளுக்குள் வச்சுக்கிட்டு மானத்தையும் அவமானத்தையும் ஒரே மூட்டையில் கட்டி மறைத்து கொண்டு சென்று கொண்டே இரு. யாரிடமும் விளக்க தேவையில்லை, யாரிடமும் புகார் சொல்ல மனமும் இல்லை. வேண்டாம். இப்போதெல்லாம் உடைந்து விடாமல் இருப்பதே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம்தான், மிகப்பெரிய தைரியம்தான் என்பதை சொல்ல வருகின்றேன். கவலைப்படாதே, உன்னுள் நான் இருக்கிறேன். எத்தனை தடைகள் இருந்தால் என்ன, உடைத்து வெளியே வா தங்கமே. சுறுசுறுப்பாக இரு. சோம்பேறியின் பக்கத்தில் உட்கார்ந்து விடாதே. புரிகிறதா தங்கமே? நல்ல மனம் இருந்தால் சுத்தமாக பணம் இருக்காது. ஆனால் பணம் வந்துவிட்டால் நல்ல மனம் போய்விடுமே. பணமும் நல்ல மனமும் ஒரு சேர இருப்பவர்கள் குறைவுதான். எல்லோரிடத்திலும் இப்போது இங்கு பணம் இருக்கிறது, ஆனால் மனம்தான் தொலைந்து விட்டது. மனதை இழைத்து விட்டால் என்ன ஆகும்? மனம் வேண்டும் தங்கமே. கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, யதார்த்தத்தை அறிஞ்சிக்கோ. உன்னிடத்தில் மனப்பக்குவம் வளரணும் தங்கமே. நான் பார்த்து கொண்டே இருப்பேன். யார் நல்ல காரியங்களை செய்கிறார்கள், யார் நல்லவற்றையே பேசுகிறார்கள், யார் நல்ல பண்புகளை வெளிப்படுத்துகிறார்கள் என்று உன்னிப்பாக கவனிப்பேன். எத்தனை அமைதியாக இருக்கிறாயோ அத்தனையும் சிறந்தது. ஏன்னா உன்னை சுற்றியுள்ளவர்கள் சொற்களை தவறாக புரிந்து கொள்வதில் வல்லுநர்களாக இருப்பார்கள். நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என்று பொறுமையோடும் நம்பிக்கையோடும் எடுத்துக்கொள். மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் நீ அதை உன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கோ. அதை தவிர சஞ்சலங்களால் உண்டாகும் குழப்பத்திற்கு நீ அடங்கிவிடக்கூடாது. புரிகிறதா தங்கமே?
எதிர்மறையான சிந்தனைகளிலிருந்து நீ வெளியே வந்துவிடு, வந்து விடுவாய். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. உன் லட்சியத்தை அடையும் என்று தானே இவ்வளவும் செய்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் நம்பிக்கை என்ற எண்ணம் தான் இங்குள்ள எல்லோருக்குமே முதல் காரணமாக இருக்கிறது. முடியாதது என்று எதுவுமே இல்லை இந்த உலகத்தில். உன்னிடத்தில் எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணம் உன்னை முன்னேற்ற பாதையில் ஊக்குவிக்கோடு பயணிக்க வைக்கும். பயப்படாதே. எதை கண்டும் நீ ஓடக்கூடாது. ஓடினால் சாயின் பிள்ளை அல்ல. கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோ. கோபம் அழிவை தரும் தங்கமே. நிதானமாக யோசித்தால் உன்னுடைய கோபம் அர்த்தமற்றதாகிவிடும். கோபம் வேண்டாம். கோபம் அனைத்தையும் அழித்துவிடும். கொஞ்சம் பொறுமையாக இரு. ஆனால் பொறுமைக்கும் அளவு உண்டு தானே. புரிகிறதா தங்கமே? கோபத்தை குறைச்சிக்கிட்டேன்னா தான் நல்லது. ஏன்னா அது உன் காரியத்தையே கெடுத்துவிடும். அந்த கோபம், தேவையில்லாத கோபம். கோபத்தை விட்டுவிட்டு அமைதியை வளர்த்துக்கோ, நிதானத்தை வளர விட்டுக்கோ. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்றைய நல்ல நாளில் உன் கனவுகள் எல்லாம் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. எதையும் யோசித்தபடியே இருக்காதே. வாழ்க்கையை நீ அனுபவிக்க வாழ கற்றுக்கணும். அனுபவித்து வாழ வேண்டும். அங்குதான் சிறப்பு இருக்குது, அங்குதான் அழகு இருக்கிறது. கடனுக்கென்று வாழாதே, கடனுக்கென்று சம்பாதிக்கவும் வேண்டாம். உங்களுடைய ஒட்டுமொத்த திறமைகளையும் வெளிப்படுத்த வேண்டுமென்றால் உங்களை எங்கே செதுக்க வேண்டுமோ அங்கே செதுக்கி வைத்துவிடு. நம்பிக்கை ஒன்றுதான் வாழ்க்கை. இதோ நேரம் வந்துவிட்டது. எதையும் யோசித்தபடியே இருக்காதே. வாழ்க்கையை குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு இருக்காதே. வாழ்க்கையே குழப்பமாகிவிடும், வாழ்க்கையே சுமையாகிவிடும். தேவையில்லாமல் யோசிப்பதை நிறுத்தி தவிர்த்து கிடைத்திருக்கும் உன் வாழ்க்கையை எப்படி ஜெயித்து வாழலாம் என்று யோசி. வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை எப்படி கடந்து மீண்டு வருவது என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. அப்படிப்பட்ட சந்திக்கும் இன்னல்களை எதிர்த்து வாழ வேண்டும் என்று மனம் தளரக்கூடாது.
மனதை அலைபாய விடாமல் பார்த்துக்கொள். உன் குருவாக, உன் அம்மாவாக, உன் அப்பாவாக உன்னை நான் சுமந்து சென்று கொண்டே இருப்பேன். உனக்கானதை செய்து தருவேன். உனக்கானதை முடித்து தருவேன். உனக்கான பாதையில் சென்று தருவேன். நீ எந்ததை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். சற்று ஓய்வெடுத்தாலே போதும். எத்தனையோ பேரை நீ மட்டும் இழக்கவில்லை, நானும் இழந்திருக்கிறேன். ஆனால் அதையும் தாண்டி, அந்த நண்பர்களையும் தாண்டி என் பிள்ளையான நீ உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் நான் செய்து தருகிறேன். புரிகிறதா கண்மணியே? நம்பு. மனதை அலைபாய விடாமல் பார்த்துக்கோ. உன் அம்மாவாக அப்பாவாக உன்னை கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். நான் இருக்கிறேன் உனக்கு என்று நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருக்கிறேன் என்ற வார்த்தை யாருடைய வாயிலிருந்து வருகிறதோ அவர்கள்தான் உனக்கு உற்ற நண்பர்கள், தோழர்கள். சூழ்நிலைக்கேற்றவாறு மாறிக்கொள்ளணும். வேறு எதையும் பகிர்ந்து கொள்ளாதே. யாரிடத்திலும் உண்மையை கக்கி விடாதே. அவரவருக்கு ஒரு கொடுப்பினை இருக்கிறது. புரிகிறதா தங்கமே? நான் சொல்வதை கேட்டால் மனதை அலைபாய விட மாட்டாய். உனக்கு எப்போதும் நான் இருந்து கொண்டே இருப்பேன். உன் பக்கத்தில் இருப்பேன். நீ செல்லும் இடமெல்லாம் நான் வந்து கொண்டே இருப்பேன். உனக்கு என் ஆசீர்வாதத்தோடு பூரண அருளோடு நல்ல செய்தி கேட்கப் போகிறாய். உனக்கு காலம் நல்ல காலம் பக்கத்தில் வந்துவிட்டது. அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டம் இதை பெற்றுக்கொள்வாய். என்னை நம்பு. என்னை முழுமையாக நம்பு. உனக்கானது அத்தனையும் நான் தருகிறேன்.